புதுக்குடியிருப்பில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பல லட்சம் பெறுமதியான 100க்கும் மேற்பட்ட முதிரை மரக்குற்றிகள் மீட்பு. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட இரணைப்பாலை பகுதியில் தனியார் காணி ஒன்றில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பல லட்சம் பெறுமதியான 100க்கும் மேற்பட்ட முதிரை மரக்குற்றிகள் முல்லைத்தீவு போலீசாரினால் நேற்றைய தினம் கைப்பற்றப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு பகுதியில் சட்டவிரோத மரக்கடத்தல் இடம்பெற்று வருவதாக தொடர்ச்சியாக மக்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். வனவள திணைக்களம், போலீசார் உள்ளிட்ட பல்வேறு திணைக்களங்களின் ஆதரவுடனேயே இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் இதனால் இவர்களது சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எதிராக யாரும் நடவடிக்கை எடுப்பதில்லை என தொடர்ச்சியாக மக்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இவ்வாறான நிலையில் இரணைப்பாலை பகுதியில் பாரிய அளவில் மரக்குற்றிகள் கொண்டு வந்து பதுக்கி வைத்திருப்பதாக நேற்றைய தினம் மாலை புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட போதும் புதுக்குடியிருப்பு போலீசார் சட்ட நடவடிக்கை எடுக்காது அலட்சிய போக்குடன் செயற்படுவதனால் வடக்கு மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் தனபால அவர்களுக்கு தகவல் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து வடக்கு மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அவர்களால் முல்லைத்தீவு பிரதான போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தரவின் பேரில் முல்லைத்தீவில் இருந்து வருகை தந்த விசேட போலீஸ் அணியினர் நடத்திய சோதனையில் தனியார் காணியொன்றில் சுமார் 100க்கும் மேற்பட்ட அண்ணளவாக 50 லட்சத்திற்கும் அதிகம் பெறுமதியுடைய முதிரை மரக்குற்றிகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் விசாரணைகளின் பின்னர் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு இடம்பெறுகின்ற சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த அரசு அதிகாரிகள் உடனடியாக செயற்பட்டு வன வளங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்து நிற்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.